அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. டாக்டர் அர்ச்சுனா பற்றிய தகவல்களை முடிஞ்சவரை தேடி தேடி உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். அந்த வகையில் என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலுடைய பெல் பட்டனை அமர்த்தி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அப்போ தான் என்னுடைய பகிர்வுகள் வந்து உங்களுக்கு தொடர்ச்சியாக வரும். அது மட்டும் இல்லாமல் ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி உங்களுடைய நண்பர்களுடைய ஆதரவையும் பெற்று தந்தீங்கன்னு சொன்னால் எனக்கு என்னுடைய அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு, டாக்டர் அர்ச்சுனா பற்றிய ஒரு பகிர்வு ஒன்று, அதாவது அந்த பகிர்வை பகிர்வதற்கு முன்பதாக டாக்டர் அர்ச்சுனா பாராளுமன்ற தேர்தல் அதுக்கான நாமினேஷன் போட்டதுக்கு பிற்பாடு நிறைய பாராளுமன்ற தேர்தல் கேட்பவர்களோடு சேர்ந்து இணைந்து கேட்பதற்காக அல்லது அவர்களோடு இணைந்து பயணிப்பதற்காக தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் வந்து சொல்லியிருந்தார். குறிப்பிட்ட ஒரு சில நபர்களுடைய பெயரை சொல்லி அவர்களோடு எனக்கு பயணிக்க எனக்கு விருப்பம், அவர்களுக்கு விருப்பம் இருந்தால் பயணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் யாருமே அவரோடு சேர்ந்து பயணிக்க வரவில்லை. அதுக்கப்புறமாக பல்வேறுபட்ட சர்ச்சைகள், பல்வேறுபட்ட பிரச்சனைகள். அதுக்கப்புறமாக பாராளுமன்ற தேர்தலில் டாக்டர் அர்ச்சுனா வென்றதுக்கு அப்புறமாக வென்ற பாராளுமன்ற உறுப்பினர்களோடு தான் சேர்ந்து பயணிக்க தயாராக இருப்பதாகவும் டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருந்தார். ஆனால் அந்த வேளையிலும் கூட யாருமே டாக்டர் அர்ச்சுனாவோடு நாங்கள் சேர்ந்து பயணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி வென்ற எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களும் சொல்லவில்லை. அது NPP அரசாங்கமாக இருக்கலாம், தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருக்கலாம், அல்லது வேற்று இதர கட்சிகளில் இருந்து வென்றவர்களாக இருக்கலாம். யாருமே டாக்டர் அர்ச்சுனாவோடு நான் சேர்ந்து பயணிக்க விரும்புகிறேன் அல்லது பயணிக்க எனக்கு ஆசை அப்படின்னு சொல்லி யாருமே சொல்லவில்லை. அதுக்கப்புறமாக டாக்டர் அர்ச்சுனா வந்து ஒரு சில நபர்களுடைய பேரை சொல்லி, சரி சுயேட்சை குழுவில் வந்து எங்களுக்கு எங்களுடைய கட்சியினுடைய உறுப்பினர்களில் வந்து ரெண்டாவதோ மூன்றாவது ஆசனம் கிடைக்காத பட்சத்தில் தேவையில்லாமல் ஒரு சிலருக்கு கிடைத்த ஆசனங்களுக்கு பதிலாக டாக்டர் அர்ச்சுனா ஒரு சிலருடைய பேரை சொல்லி இவர்களுக்கு இந்த ஆசனங்கள் கிடைத்திருந்தால் நிச்சயமாக நல்லதாக அமைந்திருக்கும், அவர்களுக்கு திறமை இருக்கிறது, அது மட்டும் இல்லாமல் மக்களுக்கு சரியான வகைகளில் வந்து கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய திறமை இருக்கிறது, ஆளுமை உள்ளவர்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். அவர்களில் ஒருவர் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யார் என்றால் மணிவண்ணன் அவர்கள், சட்டத்தரணி மணிவண்ணன் அவர்கள். அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் வந்து தோற்கடிக்கப்பட்டார். ஆனால் இவர் வந்து இலங்கையில் எங்களுடைய யாழ்ப்பாணத்தினுடைய வடபகுதிக்கான முற்று முழுதான அத்தனை அபிவிருத்தி வேலைகள் அது சம்பந்தமாக ஈடுபட்டது மட்டும் இல்லாமல் மாநகர சபை, அதே மாதிரி வடபகுதி அபிவிருத்தி குழு இதுகள் எல்லாவற்றிலும் வந்து இவருடைய செயற்பாடுகள் இருந்தது. இவருக்கு அதுக்கான பூரண அனுபவமும் உண்டு. ஆனால் அவர் வந்து மக்களினால் தோற்கடிக்கப்பட்டிருந்தார். அது மக்களினுடைய ஆணை, அதை வந்து யாருமே மாற்ற முடியாது. ஆனால் டாக்டர் அர்ச்சுனா வந்து மணிவண்ணன் அவர்களோடு தான் சேர்ந்து பயணிக்க விரும்புவதாகவும் அவருக்கு வந்து அவருடைய ஆதரவை பெற்று நாங்கள் பயணித்தால் வந்து நல்ல விஷயம். அதுக்கு வந்து மணிவண்ணன் சம்மதத்தால் நான் அவரோடு கதைத்து நான் இப்போ இருக்கின்ற தன்னுடைய பழைய பிழைகள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு, தான் ஏதாவது தவறாக கதைச்சிருந்தால் அதை விட்டுவிட்டு நான் உங்களோடு சேர்ந்து பயணிக்க தான் விரும்புவதாக டாக்டர் அர்ச்சுனா வந்து ஒரு சமூக வலைத்தளத்தில் வெளியிட்ட வீடியோவில் சொல்லியிருந்தார். அதுக்கப்புறமாக எந்த பகிர்வுகளும் இல்லை. ஆனால் இன்று வந்து டாக்டர் அர்ச்சுனா இப்போ பாராளுமன்றத்தில் வந்து பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கு குரல் கொடுத்ததுக்கு அப்புறமாக இன்று ஒரு சகோதரன் ஒருவர் குறிப்பிட்ட மணிவண்ணன் அவர்களிடம் வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு அப்புறமாக உங்களுடைய மக்களுக்காக நீங்கள் என்ன செய்கிறீர்கள், அதே மாதிரி அவருடைய கருத்துக்களை கேட்பதற்காக நேர்காணல் செய்வதற்காக சென்றிருந்த போது குறிப்பிட்ட அந்த வலையொலி சகோதரன் கேட்ட கேள்வி, நீங்கள் வந்து டாக்டர் அர்ச்சுனாவினுடைய இன்றைய இந்த அரசியல் பார்வை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் சொன்னால், அப்பொழுதுதான் குறிப்பிட்ட மணிவண்ணன் அவர்கள் சொல்லியிருந்தார், டாக்டர் அர்ச்சுனா வந்து எங்கே என்ன பிரச்சனை நடக்கிறதோ அந்த இடங்களில் மக்களுக்கான தேவைகளை அல்லது அவர்களுடைய பிரச்சனைகளை பூர்த்தி செய்வதற்காக உடனுக்குடனடியாக களத்துக்கு சென்று அவர்களுடைய பிரச்சனைகளை உண்மையில வந்து தீர்க்கின்ற அப்படின்றது வந்து ஒரு நல்ல விஷயமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனா போகின்ற பாதை எல்லாமே வந்து சரியான பாதையில் தான் டாக்டர் அர்ச்சுனா சென்று கொண்டு இருக்கிறார் அப்படின்ற விஷயத்தையும் இங்கே வந்து இன்றைய காலத்தில் வந்து நாங்கள் இந்த அரசு அதிகாரிகளிடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டிசிசி மீட்டிங்கில் வந்து சில விஷயங்கள் வந்து கதைத்தது வந்து தனக்கு அதில் உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லி, ஏன்னு சொன்னால் அவர்கள் குறிப்பிட்ட காலத்துக்கு எங்களோட தான் இருந்து பணி செய்யாவிட்ட போகிறார்கள், அவர்களுடைய பணிக்கு அவர்களெல்லாம் பணியாற்றுவார்கள், நாங்கள் அவர்களை கொண்டு தான் வேலை வாங்க வேண்டும். அதனால சில நேரங்களில் அவர்களை நாங்கள் அதட்டலாகவோ அல்லது அவர்களிடம் வந்து நாங்கள் பயமுறுத்தியோ வந்து வேலை வாங்குவது அப்படின்றது வந்து கஷ்டமான ஒரு விஷயம். ஆனால் அவர்கள் பிழை விடுகின்ற பொழுது அதனை தட்டி கேட்கின்ற உரிமை எங்களை பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இருக்கிறது. அதனை நாங்கள் தட்டி கேட்கலாம். ஆனால் கேட்கிற முறையில் வந்து வித்தியாசம் இருக்குது. அதனை வந்து எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா புரிந்து கொண்டு இனி வருகின்ற காலங்களில் நடந்தார்னு சொன்னால் நிச்சயமாக அவருடைய பயணம் வந்து நல்லதொரு பயணமாக இருக்கிறது. அந்த வேளையில் வந்து குறிப்பிட்ட சகோதரன் கேட்ட கேள்வி வந்து டாக்டர் அர்ச்சுனாவோடு சேர்ந்து நீங்கள் பயணிக்க தயாராக இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்ட பொழுதும் நான் டாக்டர் அர்ச்சுனாவோடு சேர்ந்து பயணிப்பதில் வந்து எனக்கு எந்த விதமான உடன்பாடுகளோ அல்லது எந்த பிரச்சனைகளும் இல்லை. அதனால் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து தன்னோடு சேர்ந்து பயணிப்பதற்கு அவர் விரும்புகின்ற பட்சத்தில் வந்து நானும் அவரோடு சேர்ந்து பயணிக்கிறதுக்கு தான் தயார் அப்படின்ற ஒரு கருத்தை வந்து திரு மணிவண்ணன் அவர்கள் நான் சொல்லியிருந்தார். இருவருமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே பாடசாலையில் படித்தவர்கள். மணிவண்ணன் வந்து சீனியராகவும் அர்ச்சுனா வந்து ஜூனியராகவும் இருந்தவர். இருவருக்கும் இடையில வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து மணிவண்ணன் அண்ணா அப்படின்ற ஒரு பாசப்பிணைப்பில் தான் அழைக்கிறார். இந்த வேளையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருவருமே சேர்ந்து பயணிக்கின்ற பொழுது நிச்சயமாக அந்த பயணம் வெற்றி பயணமாக அமையும். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய தமிழ் மக்களுக்கு வந்து இரண்டு பேருமே ரெண்டு வித்தியாசமான ஆளுமைகள். அது மணிவண்ணனாக இருக்கலாம், அவருடைய ஆளுமையும் வித்தியாசமானது. அதே மாதிரி டாக்டர் அர்ச்சுனாவுடைய ஆளுமையும் வித்தியாசமானது. ஆனால் இருவருமே சேர்ந்து பயணிக்கின்ற பொழுது நிச்சயமாக அந்த பயணம் வெற்றி பயணமாக இருக்கும். அதே போல் இன்னொரு விஷயம் இருக்கிறது. தனியாக டாக்டர் அர்ச்சுனாவால் இந்த வடபகுதியாக இருக்கிற யாழ்ப்பாணத்தையோ கிளிநொச்சியோ தனி ஒருவரால் அதை கொண்டு போவது அப்படின்றது வந்து கஷ்டமான விஷயம். அதை விட டாக்டர் அர்ச்சுனா இன்னும் வந்து தன்னுடைய கட்சியை வந்து பதியவில்லை. கட்சியை பதிய வேண்டும். கட்சி பதிஞ்சு அதுக்கான உறுப்பினர்கள், செயலாளர், பொருளாளர்ல இருந்து எல்லா விஷயங்களும் வந்து செய்ய இருக்கிறது. அதுக்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருப்பதாக ஒரு வீடியோவில் வந்து டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருந்தார். அதுக்கப்புறமாக டாக்டர் அர்ச்சுனாவுடைய கட்சியுடைய கொள்கைகளை ஏற்று அவரோடு சேர்ந்து பயணிக்க திரு மணிவண்ணன் சம்மதித்தால் நிச்சயமாக அது வெற்றியான ஒரு பயணமாக அமையும் அப்படின்றதுல வந்து எந்த ஐயப்பாடும் இல்லை. ஆனால் பார்க்கலாம் இருவருமே சேர்ந்து பயணிப்பார்களா இல்லையா அப்படின்றது வந்து காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். அது மட்டுமில்லாமல் இந்த மலர்ந்திருக்கின்ற இன்றைய நாளிலிருந்து 2025ஆம் ஆண்டுக்கான ஆண்டு வந்து மலர்ந்திருக்கிறது. 2024 ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான வலிகளையும் உணர்வுகளையும் கொடுத்திருக்கும். அதே மாதிரி ஒவ்வொருவர் சிலருக்கு வந்து சந்தோஷத்தை கொடுத்திருக்கும். இது எப்படியாக இருந்தாலும் பிறந்திருக்கிற இந்த ஆண்டு எல்லாருக்கும் நல்ல ஒரு ஆண்டாகவும் நல்ல ஒரு சந்தோஷமான ஆண்டாகவும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற அத்தனை விஷயங்களும் உங்களுடைய வாழ்க்கையில வந்து வெற்றி பெறுகின்ற ஆண்டாகவும் இருக்க வேண்டும். இனம், மதம், மொழி கடந்து, சாதி மத பேதம் கடந்து, இந்து மதம், கிறிஸ்தவ மதம், சைவ மதம் அப்படின்னு சொல்லி மதம் கடந்து நாங்கள் எல்லாருமே மனிதர்கள் அப்படின்ற வகையில் வந்து பயணிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு ஆசை. அது மட்டும் இல்லாமல் பலருடைய வாழ்க்கையில் வந்து பல்வேறுபட்ட சோகங்களாகவே இருந்திருக்கும். 2024 வந்து தொடர்ச்சியான சோகங்கள், ஜனவரி மாதத்திலிருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் சோகங்களாகவே இருந்திருக்கும். ஆனால் வந்து 2025 பிறந்திருக்கிறது எல்லாருடைய வாழ்க்கையில் நல்ல சந்தோஷமான வாழ்க்கையாகவும், அதே மாதிரி 2024 வந்து பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டு எவ்வளவோ பொருளாதார சிக்கலை வந்து எதிர்பார்த்திருப்பார்கள் நிறைய பேர். அதே மாதிரி அந்த விஷயங்கள் எல்லாம் கடந்து 2025ஆம் ஆண்டு எல்லாருக்குமே வந்து அந்த கஷ்டங்கள் எல்லாம் இல்லாமல் போய் எல்லாருடைய கையிலும் வந்து பணங்கள் இருக்க வேண்டும். அதே மாதிரி தேக ஆரோக்கியம் இருக்க வேண்டும், மனச சந்தோஷம் இருக்க வேண்டும், மன கவலைகள் இல்லாமல் மன சந்தோஷத்தோடு நல்லதொரு வாழ்க்கை எல்லாருக்குமே கிடைக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாருக்கும் பொதுவான கடவுளை நானும் வேண்டிக் கொண்டு உங்கள் எல்லாருடைய வாழ்க்கையும் சந்தோஷமான வாழ்க்கையாக அமைந்தால் நிச்சயமாக அதுதான் கிடைக்க என்று சொன்னால், சந்தோஷமாக நீங்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக மற்ற விஷயம் மனம் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அது மனம் சந்தோஷமாக இருக்கிற பட்சத்தில் மிகுதி விடயங்கள் எல்லாமே வந்து ஓரளவுக்கு திருப்தியாக செய்ய முடியும் அப்படின்ற விஷயத்தையும் வந்து சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்களில் ஒருவன். உடம்பும் மனசும் பத்திரம் என்று சொன்னால் ரெண்டும் சந்தோஷமாக வச்சிருங்க. அந்த மலர்ந்திருக்கிற ஆண்டு இனி வருகின்ற காலத்தில் எல்லாருக்குமே வந்து நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்றத வந்து எல்லாருக்கும் பொதுவான இறைவனை மீண்டும் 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 வேண்டிக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.